Hello friends, welcome to Dina's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான வாயில் வச்சதுமே கரையக்கூடிய ஒரு ஹல்வா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். Badam Halwa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ அது பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பாதாம் எடுத்துக்கலாங்க. இது கரெக்டாக இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். அதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமா நல்லா தண்ணி விட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் போல் இதை நல்லா ஊற வச்சிடலாங்க. ஊற வைக்க டைம் இல்லை அப்படின்னா நல்லா ஹாட் வாட்டரில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லா ஊறி வந்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இது நல்லாவே ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த பாதாம் பருப்போட இந்த மாதிரி தோலெல்லாம் உரித்து நம்ம எடுத்துக்க போகிறோங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா தோலெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ அதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை அரைக்கிறதுக்கு நம்ம ஒரு கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்து அரைக்க போகிறோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைக்கணும். பால் பார்த்திங்கன்னா காய்ச்சி அரை வச்ச பால் தாங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் திரி திரியாக தான் இருக்கும், ரொம்ப நைஸாக வராது. இப்போ நம்ம ஹல்வா பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஒரு அடிகனமான பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பாதாம் விழுதை வந்து சேர்த்துக்கோங்க. கூட ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஹை டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா இந்த அளவுக்கு திக்காகி வந்துருங்க. இப்போ இது கூட இனிப்பு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்காங்க. ஒன்றரை கப் வரைக்கும் இதுக்கு நம்ம சுகர் சேர்க்கலாம். ஒரு கப்பே கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு அதிகமாக வேணும்னா ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால இந்த மாதிரி நல்லா இலகி வருங்க. கைவிடாமல் ஹை டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக குங்குமப்பூவை ஒரு பத்து நிமிஷம் போல் சுடு தண்ணியில் நான் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. அதையும் இப்போ நான் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். கலருக்காக தான். குங்குமப்பூ இல்லைன்னா பரவாயில்ல, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எல்லோ கலர் ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே திக்காகி வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து நெய் சேர்க்க போகிறோங்க. நெய் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்புக்கும் கம்மியாகவே தாங்க தேவைப்படும். நான் ஒரு ஆறு டீஸ்பூன் தான் மொத்தமாகவே நெய் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு டீஸ்பூனாக நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சிம்மிலே வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பேனில் ஒட்டாமல் நமக்கு சுழண்டுட்டு வருங்க. அது வரைக்கும் இதை நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு ஹல்வா வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. பேனில் ஒட்டாமல் சுழண்டு வருது. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஓரளவுக்கு ஆற விட்டுறலாம். பாருங்கள், நல்லாவே ஆறி வந்துருச்சுங்க. ஆறி வந்ததுக்கப்புறம் ஹல்வா பதம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஹல்வா ஒரு டைம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து செஞ்சுட்டே இருப்பீங்க. அந்தளவுக்கு இதோட டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கல்யாண வீடுகளில் இது மாதிரி டேஸ்ட்டில் தான் ஹல்வா வந்து கொடுப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டில் நம்மளே வீட்டில் பண்ணிடலாம். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.